கோவிலூரில் வீராசாமிநாதன் அறக்கட்டளை மற்றும் திண்டுக்கல் K.T மருத்துவமனை இணைந்து நடத்திய இலவச பொது மருத்துவ முகாம். திண்டுக்கல் மாவட்டம் கோவிலூரில் உள்ள பாரதி நர்சரி பள்ளி வளாகத்தில் வீராசாமிநாதன் அறக்கட்டளை மற்றும் திண்டுக்கல் K.T மருத்துவமனை இணைந்து நடத்திய இலவச பொது மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்த முகாமை வீராசாமிநாதன் அறக்கட்டளை நிறுவனரும் திமுக தெற்கு ஒன்றிய செயலாளருமான வீராசாமிநாதன் தலைமை தாங்கி துவக்கி வைத்தார். இதில் எலும்பியல் துறை, பெண்கள் நல மருத்துவம், பொது நல மருத்துவம், மூட்டு தேய்மானம், மகளிர்களுக்கான கர்ப்பப்பை சம்பந்தமான சிகிச்சை, கர்ப்பிணி பெண்களுக்கான மருத்துவ ஆலோசனை மற்றும் ஸ்கேன் இலவசமாக செய்யப்பட்டது. எழுபத்தி இரண்டு வயதுக்கு மேற்பட்டோருக்கு இலவசமாக மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை மற்றும் ஸ்கேன் மருந்துகள் என அனைத்தும் இலவசமாக வழங்கப்பட்டது. டயாலிசிஸ் நோயாளிகளுக்கு இலவசமாக டயாலிசிஸ் செய்யப்பட்டது. இந்த முகாமில் சுற்று வட்டாரத்தை சேர்ந்த ஏராளமானோர் கிராம மக்கள் கலந்து கொண்டு சிகிச்சை பெற்றனர். இதில் திண்டுக்கல் K.T மருத்துவமனை மருத்துவர்கள் துரை, ஸ்வர்ணபிரியா, திமுக குஜிலியம்பாறை வடக்கு ஒன்றிய செயலாளர் சசி ராஜலிங்கம் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
ஆரம்பிக்கக்கூடிய முகாமாக இந்த முகாம் அமைந்திருக்கிறது. கழுத்து வலியா? உங்களுக்கு சரி பண்ணிடலாம். ஏமா கால் வலியா?
வர சொல்லுங்க, வர சொல்லுங்க.